Connecting channel people, நம்மளோட அனந்த் அம்பானியோட விஷயங்கள் பற்றி சோசியல் மீடியாவில் இப்போ பயங்கரமாக ஃபேமஸாக வலம் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ப்ரீ வெட்டிங் அப்படின்றது இப்போ மிக கோலாகலமாக நடந்துச்சு. நம்ம ஊர் திருவிழா நடக்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து சூப்பராக நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க அது வந்து வெட்டிங்கே கிடையாது, ப்ரீ வெட்டிங் தான் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் மாதிரி தான் நடந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அது கேட்கும்போது எல்லாருக்கும் செம்ம ஷாக்காக இருந்துச்சு. அப்போ எப்பப்பா மேரேஜ் அது எப்படி நடக்கும் தெரியலையப்பா அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்பவே வந்து வியந்து போயிருந்தாங்க. அந்த வரிசையில் எல்லா செலிப்ரிட்டிஸுமே, எல்லா ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாமே, ஆக்ட்ரஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. ஆனாலுமே என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நம்மளோட anant ambani பேசுறதுக்கு தான் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார், ஏது சொல்லியிருந்தாருன்றதை அந்த வீடியோ ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட உடல் பருமனை பற்றி நிறைய பேர் வந்து கேலி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கதை நான் சோசியல் மீடியாவில் பதிவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இல்லை இவர் வந்து ரொம்பவே குண்டாக இருக்கார், இவருக்கு எப்படி மேரேஜ் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் இவர் ரொம்பவே இது வீங்கிட்டே இருக்காரு, வெடிச்சிருவார், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கான விஷயம் என்ன, நான் ஏன் குண்டாக இருக்கேன் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். அதனால் நான் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நான் நிறைய ஜங்க் ஃபுட்ஸை வந்து இன்டேக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் நிறைய வந்து டேப்லெட்ஸ்லாம் எடுக்கிறதுனால என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னா, எனக்கு பசின்றது ரொம்பவே வந்து அதிகரிச்சுக்கிட்டே வர ஆரம்பிச்சிது. ஏன்னா வந்து எனக்கு நிறைய நோய்கள்லாம் இருக்குது, ஆஸ்துமா அந்த மாதிரியான பிறவி நோய்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் நிறைய அதுக்கான டேப்லெட்ஸ்லாம் இன்டேக் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ அதனால் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நிறைய ஜங்க் ஃபுட்ஸ், நிறைய பசிகள் ஏற்படுறதுனால நிறைய ஜங்க் ஃபுட்ஸை நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ அப்படி சாப்பிடும்போது முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் வந்து கொஞ்சமாக அப்படியே ஒபீஸாக ஆரம்பித்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பயங்கரமாக ஒபீஸாக ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் ஃபேமிலியில் எவ்வளோ டயட் ஃபேஸ் பண்ணுவாங்க, நிறைய வந்து ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஸ்கூல் டீச்சர் மாதிரி எங்கள் அப்பா வந்து என்னை வந்து கண்டிச்சிக்கிட்டே இருப்பார், சாப்பிடாதா சாப்பிடாதன்னு. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுவேன் ஒரு 1 or 2 days. அதுக்கப்புறம் என்னால் வந்து சுத்தமாக முடியவே முடியாது. எனக்கு பசி அதிகமாக இருந்துச்சிரும். வீட்டில் செய்கிற சாப்பாடெலாம் எனக்கு வந்து சுத்தமாக வந்து உடன்பாடே இருக்காது. அது எவ்வளோ தான் டேஸ்ட்டாக இருந்து எந்தெந்தக்கோ வந்து நீங்கள் வந்து ஆளுங்களாம் வர வச்சு செய்ய சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் கூட எனக்கு அதை வந்து அந்தளவுக்கு ஒன்றும் சூட்டபுளாக இருக்காது. எனக்கு வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜங்க் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட தான் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த ஜங்க் ஐட்டம் சாப்பிடவே தான் இப்படி ஆச்சே தவிர எனக்கு மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ குண்டானதுக்கப்புறம் நான் நிறைய வந்து யோசிச்சுட்டு இருக்கேன், இவ்வளோ பேர் கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு உடல் பருமனால் வந்து என்னால் வந்து ஒழுங்காக உட்கார முடியாது, தூங்க முடியாது, அடிக்கடி மூச்சு திணறல் ஏற்படுது, ரொம்ப ஒபீஸாக இருக்கிறதுவே. ஸோ இது எப்படியா குறைக்கணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படுவேன். பட் ஆனாலுமே வந்து அதை முடியல. நிறைய ட்ரைனர்ஸ்லாம் கூட நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஆனாலுமே அவங்க எவ்வளோ தான் ஸ்ட்ரிக்டாக இருந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாலுமே கடைசியில் போய் என்னால் ஜங்க் ஐட்டம் அப்படின்னு வரும்போது என்னால் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நான் சாப்பிட்றேன். ஸோ அதனால தான் நான் வந்து ட்ரைனர்ஸ்கிட்டையும் போகிறதில்ல. டயட் மெயின்டைன் பண்ணாலும் அது வேஸ்ட்டாக தான் போகுது. ஒரு வாரம் ஒரு மாதம் கூட தாங்கிறதில்ல. ஸோ அதனால் அதை அப்படியே விட்டுறது, நேச்சர் எப்படி இருக்குதோ பார்த்துக்கலாம்னு சொல்லி அவர் கஷ்டத்தை பதிவு பண்ணியிருக்காரு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.